அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய தமிழக செய்தி. சென்னையில் பிங்க் ஆட்டோ திட்டம் பேரவையில் அறிவிப்பு. சென்னையில் பிங்க் ஆட்டோ திட்டம் செயல்படுத்தப்படும் என பேரவையில் அமைச்சர் கீதா ஜீவன் இன்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நேற்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இன்று கேள்வி நேரத்துடன் சட்டப்பேரவை தொடங்கியது. பின்னர் மாநில கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்றது. அதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் சில முக்கிய அறிவிப்புகள் அமைச்சர் கீதா ஜீவன் வெளியிட்டார். அதன்படி சென்னை மாநிலத்தில் பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்திடும் விதமாக பெண்களுக்கான சுய தொழில் வேலை வாய்ப்பினை உருவாக்கும் விதமாகவும் அரசு மானியமாக தலா ரூபா 1 லட்சம் வீதம் 200 பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மானியம் வழங்கி ரூபா 2 கோடி செலவில் 200 பிங்க் ஆட்டோ திட்டம் செயல்படுத்தப்படும். சென்னை மாநகரத்தில் ரயில் நிலையங்கள் மற்றும் பேருந்து நிலையங்களில் பெண்களால் இயக்கப்படும் ஆட்டோக்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் தனியாக பாதுகாப்புடன் பயணம் செய்ய ஏதுவாக தனி வண்ணம் கொண்ட பெண்களுக்கான உதவி எண் மற்றும் இருப்பு நிலைகளன் அமைப்பு GPS பொருத்தப்பட்டு காவல்துறை மூலம் கண்காணிக்கப்படும் வகையில் இளஞ்சிவப்பு ஆட்டோ நடைமுறைப்படுத்தப்படும். வாகனம் ஓட்டுவதில் உரிமை பெற்ற ஆர்வமுள்ள 200 பெண்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆட்டோ வாங்குவதற்கு ஆட்டோவின் மொத்த விலையில் 1 லட்சம் ரூபாய் அரசால் மானியமாக வழங்கப்படும். கடன் உதவிக்காக தேசியமயமாக்கப்பட்ட அல்லது இதர வங்கிகளுடன் இணைக்கப்படுவார்கள். இவ்வாறு அவர் குறிப்பிட்டார். நன்றி.